om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் மனம் ஏங்கிய ஒரு மனிதரிடமிருந்து நல்ல செய்தி வரணும், நீ நினைச்சது நல்லபடியாக நடக்கணும்னு தானே உன் அப்பன் முருகன் என்னிடம் வேண்டுதல் வைத்தாய். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியே உன் செவிகுளிர வந்து சேரப்போகிறது. உன்னுடைய கவலைகள் எல்லாமே தீர்ந்து நீ நிம்மதியாக வாழும்படி உனக்கான வரத்தையும் நான் கொடுத்து விட்டேன் என் செல்வமே. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும்னு தான் நீ என்கிட்ட வரம் கேட்ட. ஆனால் உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? எல்லாருக்கும் பிடித்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற வரம் எனக்கே கிடைக்கவில்லை என் பிள்ளையே. உன் அப்பன் முருகனையே எத்தனை பேர் ஏற்றுக்கிறாங்க, எத்தனை பேர் வணங்குறாங்கன்னு யோசிச்சு பாரு. சரியோ தவறோ உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல மனசாட்சியோடு வாழ வேண்டுமே தவிர உன்னை எல்லாருக்கும் பிடிக்க வேண்டும் என யோசிப்பதை நிறுத்திவிடு. இங்கு யாரும் நல்லவர்களும் இல்லை, இங்கு யாரும் கெட்டவர்களும் இல்லை. உன் வாழ்க்கையிலையும் உன்னுடைய செயல்கள் என்பது உனக்கு பிடிச்சது போல இருக்கட்டும். அவங்களுக்கு பிடிக்கணும் இவங்களுக்கு பிடிக்கணும்னு மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை வாழ வேண்டாம். உனக்கு தரப்படும் முக்கியத்துவம் என்பது உன்னுடைய செயல்கள் மூலமாக தானே இருக்குது. மற்றவர்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் கூட உன் செயல்களின் மூலமாக தான் வர வேண்டுமே தவிர நீயாக போய் யார்கிட்டையும் எதையும் கேட்டு பெற வேண்டாம். நீ உனக்கு மரியாதையும் மதிப்பும் குறையாத இடத்தில் சிறப்பாக இருந்து கொள்ள வேண்டுமே தவிர யாராவது கொஞ்சம் மரியாதை குறைவாக நடத்தினாலும் அங்கிருந்து விலகிவிடு என் செல்வமே. யாரையும் காயப்படுத்தாமலும் யாரிடமும் காயப்படாமலும் இருக்க வேண்டும் என்றால் தனிமைதானே சிறப்பானதாக இருக்கும். வாழ்க்கையில் வரும் ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் சுமந்து சுமைகளை தாங்க முடியாமல் எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும் என்பது போல மாற்றம் ஒன்று வந்து உன் வாழ்க்கையில் மாறுதல்களும் வரத்தான் போகிறது. நீ மீளாத துயர் கொண்டு கஷ்டப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் முருகன் நான் சரி செய்ய போகிறேன். வாழ்க்கை என்பது வெறும் கையோடு வந்து வெறும் கையோடே பயணம் செய்வது கிடையாது. எல்லாமே உன்னிடம் வரும் போகும். எது கிடைக்குதோ ஏத்துக்கோ, எது உன்னை விட்டு போகுதோ அதை விட்டுவிடு. கவலைதான் வாழ்க்கையின் கடைசி என நினைத்து விடாதே என் செல்வமே. காலம் நிச்சயமாக அனைத்தையும் மாற்றும். கவலைகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் சிக்கல்களும் இருக்கும் உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். நடக்கக்கூடியதையும் நல்லதாகவே உனக்கு நடத்தி முடிப்பேன். திடீர் மாற்றங்கள் உன் வாழ்வில் வரத்தான் போகுது. வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல்வேறு கவலைகளால பல வருத்தங்களை வாய்விட்டு சொல்ல முடியாம மனசளவில் நீ ஊமையாகி அத்தனை விஷயங்களையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிக்கிட்டு சுமக்க முடியாமல் பாரத்தை சுமந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். வெட்டுப்பட்ட செடிகளே மிக பெருசா வளர்ந்து விருட்சமாக நிற்கும் போது உன் மனதை ஏன் குன்றி போகச் செய்கிறாய்? மனம் சோர்ந்து போகவும் வேண்டாம், மனம் கவலைகளில் குன்றி போகவும் வேண்டாம். புல்லின் மீது பனி படர்ந்தது போல உனக்குள் இருக்கக்கூடிய தயக்கத்தை தள்ளி எறிந்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முடக்கத்தை எல்லாம் அடக்கம் செய். தொடர் முயற்சி நிச்சயமாக உன்னை முதல் நாளாக முன்னுக்கு கொண்டு வரும். நீ பெற்ற அனுபவங்களும் உன் வாழ்வில் உயரத்தை கொடுக்கும் என் செல்வமே.
உனக்கு துணையாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ கவலைப்பட வேண்டாம். நட்டு வைத்த செடி பூத்து குலுங்குவதைப் போல உன் எதிர்காலம் மிகவும் பலமானதாக மாறுவதற்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். கடவுள் நம்பிக்கையும் உனக்கு இருக்கு. உன் மனசுலையும் நீ நல்ல விஷயங்களை யோசிச்சு நல்ல செயல்களையே செய்கிற. நீ என்னிடம் கொண்ட மாறாத பக்தியின் மூலமாக உன் கவலைகளை எல்லாம் தீர்த்து உனக்கான சந்தோஷத்தை நான் தருவேன். நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை மாறும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் உன் வாழ்வில் எதுவுமே முட்டுக்கட்டையாக இருந்து விடாது என் செல்வமே. அத்தனை தடங்களையும் தடைகளையும் உடைத்தெறிந்து முட்டுக்கட்டையாக இருக்கும் விஷயங்களையும் முறியடிச்சு நீ நிச்சயமாக ஜெயிப்பாய். உன் மனதில் படர்ந்த பாசி போன்ற ஒரு துக்கமான சூழ்நிலையை நான் உன்னிடமிருந்து விலக்கி வைப்பேன். இனி எல்லா செயல்களும் சிறப்பானதாக முடியும். காலம் உனக்கு ஒரு நல்ல முடிவையும் கொடுக்கும். என் மேல பாரத்தை போட்டுட்டு பொறுமையாயிரு. வாழ்க்கையில் வரும் துயரங்களின் சுழற்சியால உன்னுடைய கவலைகள் எல்லாம் கரைந்து போகுது. இத்தனை நாள் கஷ்டமும் கவலைகளும் துன்பமும் துயரமுமாக இருந்த உன் வாழ்க்கையில நான் உனக்கு எல்லா பாடங்களையும் கற்றுக் கொடுத்துட்டேன். நீயே அறியாமல் இப்போது தைரியத்தையும் துணிவையும் பக்குவத்தையும் பல மடங்கு அளவு பெற்றுவிட்டாய் என் செல்வமே. நீ அடையவே முடியாது நினச்ச விஷயங்களையும் உன் வாழ்க்கை கஷ்டமா இருக்கு நினச்ச விஷயங்களையும் உனக்காக சரி செய்ய நான் வந்துட்டேன். உன் வாழ்க்கையின் பிரச்சனைகளை உன்னை கடிவாளமாய் சுற்றியதெல்லாம் முடிஞ்சு போச்சு. உன் வாழ்க்கையின் துயரத்தை நினைச்சு நீ மனம் உடையவே வேண்டாம். பிளவுபட்ட உன் வாழ்க்கையில் இப்போது முன்னேற்றம் மிக பெரிய அளவில் வரப்போகுது. முருகா முருகா என என் பாதம் பணிந்து வணங்கிய உன்னை காப்பாற்றி இனி நீ சந்தோஷம், நன்றி, நிம்மதி என வாய் திறந்து நல்ல வார்த்தைகளை சொல்லும்படி உன் வாழ்க்கையவே நான் அழகாய் மாற்றப் போகிறேன் என் செல்வமே. உன் கவலைகளையெல்லாம் என் மனக்கண்ணால் நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத பிரச்சனைகளும் மனசளவில் நினைச்சு வருத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற கஷ்டங்களும் எனக்கு தெரியும். அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்வில் திருத்தி நீ சுபிட்சமாய் சந்தோஷமாய் நிம்மதியாய் வாழ்வதற்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். உன் மனசளவில் நீ நடத்தின போராட்டமெல்லாம் ஓயாமல் எதிர்காலத்தை நினச்சி நினச்சி கவலைப்பட்டதெல்லாம் முடிஞ்சு போச்சு. வாடிய பயிரைப் போல சாய்ந்து துயர் கொண்டிருக்கும் உனக்கு உன் மனசுக்கு நல்வழி காட்ட நான் வந்து விட்டேன். தெய்வம் விட்ட வழிதான் நல்வழின்னு நீயும் இனி நிம்மதியாய் உன் வாழ்க்கையை வாழலாம். வாழ்க்கையில் என்ன கிடைச்சாலும் எவ்வளவு கிடைச்சாலும் திருப்தி அடையாமல் மன நிறைவடையாமல் போராடிக்கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் உனக்கு கிடைச்சதை திருப்திகரமாய் ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. அடுத்த கட்டம் என்பது இனி உனக்கு அழகான வாழ்க்கையாக இருக்கும். உனக்கான நல்ல நேரமும் வந்துடுச்சு. நீ நல்ல பலன்களையும் உன் வாழ்வில் பெறப்போகிறாய். உன்னுடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்து கஷ்டங்கள் எல்லாம் கலைந்து போய் சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிகளை நான் காட்டுறேன். நீ வாழக்கூடிய இந்த வாழ்வில் கவலைகள் கடினமாக கருவேல முட்கள் போல இருக்குதே நினச்சி கவலைப்படாத.
வாழ்க்கைனா ஏற்ற இறக்கங்கள் இருக்கதானே செய்யும். கவலைகள் உன்னை முள்ளாக குத்தி சோதனை செய்யும். ஆனால் அது கற்பிக்கக்கூடிய வாழ்க்கை பாடங்கள் உன் வாழ்நாளில் மறக்க முடியாத நல்ல விஷயங்களையும் நல்ல திருப்பங்களையும் உண்டாக்கும் என் செல்வமே. கஷ்டங்களும் நஷ்டங்களும் உன் நன்மைக்காகவே மாறுவதை நீ பார்க்க தான் போற. சலிப்பும் வெறுப்பும் இருக்கும் உன் மனதில் நான் சமாதானத்தை கொண்டு வரேன். உன்னுடைய திறமைகள் மூலமாகவே நீ ஜெயிக்கும்படி நான் செய்து காட்டுவேன். நீண்ட நாட்களாக நீ ஏங்கிய விஷயமெல்லாம் இப்போது கிடைத்து நீயும் நிம்மதியாய் வாழும்படி நான் செய்து காட்டுவேன். கவலையின் ரேகைகள் உன் மனதில் படிந்துள்ளதால் என்ன செய்வதென புரியாமல் நீ தவிச்சுக்கிட்டு இருக்கதெல்லாம் இப்போ மாறப்போகுது. இனி எல்லா முன்னேற்றங்களும் உன் வாழ்வில் வந்து சேரும். உன் மனமும் தெளிவு பெற்று நீயும் நிம்மதியாய் வாழும்படி உனக்கான விஷயங்களையெல்லாம் நான் செஞ்சு முடிக்கிறேன். இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கையில அடுக்கடுக்காக பல துன்பங்களும் சோகங்களும் கவலைகளும் நிறைந்து இருந்ததல்லவா? துக்கம் மிகுந்த நேரங்களில் மலை போல இந்த முருகனை தானே நீ நம்பினாய். கடல் அலை போல என்னிடம் மாறி மாறி வேண்டுதலை வைத்தாய்தானே. அதையெல்லாம் இப்போது நிறைவேற்றி கொடுக்க நான் வந்துட்டேன். உன்னுடைய போராட்ட வாழ்க்கையின் முடிவாக உனக்கான வெற்றியை நான் அறிவிக்க போறேன். உடல் பலத்தை விட மனபலம்தான் அவசியம் என புரிந்து கொண்டு இப்போது எல்லா சமயங்களிலும் எல்லா விஷயங்களுக்காகவும் என்னிடம் பிரார்த்தனை வைத்து கொண்டே இருக்கிற உன் வாழ்க்கையில இனி எந்த தடையும் வராமல் எந்த பிரச்சனையும் வராமல் சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். வாழ்க்கையில நேர்மையாக வாழ்வதும் எல்லா விஷயங்களையும் சரியாக முறையாக செய்வதும் மிகவும் அபூர்வம்தான். போராட்டங்களும் பிரச்சனைகளும் நிறைஞ்சிருக்கிற உன் வாழ்க்கையில கடிவாளம் போட்டது மாதிரி எல்லாமே தவறாவே நடக்குதே நினைக்காத. நீ கலங்கி போன காலமெல்லாம் முடிந்து விட்டது. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன்.